சித்த மருத்துவத்தில் ஏலாதி சூரணம் அப்படி எந்த ஒரு பானம் எடுத்துக்கிட்டாலும், ஒரு டீ ஆகட்டும், காஃபி. இன்றைய அஞ்சரை பெட்டி பொருள் ஏலக்காய். நறுமணப் பொருட்களின் ராணி அப்படின்னு சொல்லிட்டு ஏலக்காய்க்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பேர் இருக்கு. 15ஆம் நூற்றாண்டுல நறுமணப் பொருட்களின் விலை உச்சத்தில் இருந்தப்போ அதுல அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட பொருள் எதுனா ஏலக்காய். அதாவது உச்ச நட்சத்திரத்திலையும் உச்சமா இருந்தது ஏலக்காய்ன்னு சொல்றாங்க. பல்வேறு நாட்டுடைய வணிகர்கள் ஏலமலையை தேடி, அதாவது நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியை தேடி எதற்காக வந்திருக்காங்கன்னா ஏலக்காயை எடுத்துட்டு போறதுக்காக. இது சார்ந்த மிக முக்கியமான குறிப்புகள் பல்வேறு உணவு நூல்கள்லையும் சரித்திர நூல்கள்லையும் நம்ம பார்க்க முடியும். ரோமானியர்கள் இந்தியர்கள் ஏலத்தை பயன்படுத்திய அளவுக்கு ஏலக்காயை பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா அதில் அவ்வளோ மகத்துவம் இருக்குன்னு தெரிஞ்சு நிறைய இங்கிருந்து எடுத்துட்டும் போயிருக்காங்க. நிறைய அவங்களுடைய உணவுகள்லையும் பயன்படுத்தியிருக்கக்கூடிய வரலாற்றை நம்ம பார்க்க முடியும். ராஜாவான மிளகை அள்ளிட்டு போக வந்த ஐரோப்பியர்கள் கூடவே ராணியான ஏலக்காயையும் கடத்திட்டு போன வரலாற்றையும் நம்ம உணவு நூல்கள் வந்து பார்க்க முடியும். ஏலக்காய் சார்ந்த மிக முக்கியமான பாரம்பரிய குறிப்பு என்னன்னா, பஞ்சாப் மாநிலத்தில் இப்போவும் குழந்தை ஈன்ற தாய்க்கு விரைவாக அந்த கருப்பை பழைய நிலைமைக்கு வரணுன்ட்டும் தாய்ப்பால் அதிகமாக சுரக்கிறதுக்கும் ஏலக்காயை வச்சு ஒரு குடிநீர் செஞ்சு கொடுக்குறாங்க. இது மிக முக்கிய மருத்துவ பானமாக அங்கே பயன்படுத்துகிறாங்க. இப்பயுமே அங்கே கிராமங்களில் இதை பயன்படுத்திட்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஏலத்தில் சினியோல், டெர்பினின் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 25 வேதிப்பொருட்கள் இருக்குது. ஆல்கலாய்ட்ஸ்ன்னு சொல்லலாம். இது எல்லாமே ஏலக்காயினுடைய மருத்துவ குணத்திற்கு காரணமாகுது. ஏலக்காயை சமையலில் சேர்க்கும்போது நல்லா அதை சிதைச்சு போடுவோம், நம்ம பார்த்துக்கலாம். அதற்கு காரணம், சிதைச்சு போட்டாதான் அதில் இருக்கக்கூடிய ஆவியாகக்கூடிய எண்ணெய் வெளியேறி நிறைய மருத்துவ குணங்களை வெளிப்படுத்தும். அதில் இருக்கக்கூடிய ஆவியாகக்கூடிய எண்ணெய்க்கு மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குன்ட்டும் ஆய்வு குறிப்பிடுது. கேஸ்ட்ரிக் அல்சர்ல மிக முக்கியமான பணியை ஏலக்காய் செய்யுது. நம்ம எந்த இனிப்பு வகை எடுத்துட்டாலும் அதை ஏலக்காய் இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். நம்ம பாரம்பரியமாக பார்த்தோம்னா நம்ம திருப்பதி லட்டாகட்டும், பழனி பஞ்சாமிர்தம் ஆகட்டும், அதில் ஏலக்காய் சேர்த்திருப்பாங்க. திருப்பதி லட்டை சாப்பிடும்போது ஏலக்காய் லைட்டாக நம்ம பற்களில் வந்து சிக்கிறத வந்து பார்க்கலாம். திருப்பதி லட்டு, பழனி பஞ்சாமிர்தம் தவிர எந்த பாரம்பரிய இனிப்புனாலும் சரி அதில் ஏலக்காய் இருக்கும். அதற்கு காரணம் என்னன்னா, இனிப்பை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய அல்லது தலை தூக்கக்கூடிய கூடுதல் கபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை ஏலக்காய்க்கு இருக்கு. அதனால தான் ஏலக்காய் இனிப்புகளில் சேர்க்கப்படக்கூடிய பாரம்பரியம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஒரு 18 கீழ்கணக்கு நூலுக்கு ஏலாதி அப்படின்னு பெயர் சூட்டும் அளவுக்கு ஏலத்தினுடைய மதிப்பு எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்துக்கலாம். அதே போல சித்த மருத்துவத்துல ஏலாதி சூரணம் அப்படின்ட்டு ஒரு தலைமை மருந்துன்ட்டே சொல்ல முடியும். இது செரிமானம் சார்ந்த பல்வேறு சிக்கல்களை போக்கக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து. வயிற்று உப்புசமா இருக்கு, ஒரு ப்ளோட்டிங் ஆஃப் the ஸ்டொமக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு அப்டாமினல் டிஸ்கம்ஃபர்ட் எதுக்களிக்குது, இந்த வாய் நாற்றம் இருக்கு, இந்த மாதிரி எந்த குறிகுணம் இருந்தாலும் இந்த ஏலாதி சூரணத்தை அரை ஸ்பூன் எடுத்து வெந்நீர்ல கலந்து குடிச்சோம்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். சில நேரங்களில் தேன்லையும் சேர்த்து பயன்படுத்தலாம். ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய அத்தியாவசியமான மருந்துகளில் இந்த ஏலாதி சூரணமும் மிக மிக முக்கியமானது. இரத்த குழாய்களில் விரைவாக இரத்தக்கட்டு ஏற்படக்கூடிய விஷயத்தை தடுப்பதற்கான வேதிப்பொருட்கள் இந்த ஏலக்காயில் இருப்பதா பல்வேறு ஆய்வுகள் சுட்டி காட்டுது. இன்னொன்று, காரணம் இல்லாமல் ஏற்படக்கூடிய ஒரு படபடப்பு, அதையும் தடுக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காய்க்கு இருக்கு. இன்னொன்று, பிளட் ப்ரெஷரை தடுக்கக்கூடிய தன்மையும் ஏலக்காய்க்கு இருப்பதால அடிக்கடி ஏலக்காயை நம்ம உணவுல சேர்த்துட்டு வரணும்.
எந்த ஒரு பானம் எடுத்துக்கிட்டாலும், ஒரு டீ ஆகட்டும் காஃபி ஆகட்டும், கொஞ்சோண்டு ஏலக்காயை சிதைச்சு போட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி பயன்படுத்தினோம்னா ஏலத்தினுடைய முழு மதிப்பையும் நம்ம பெற முடியும். ஏலக்காயில் நடக்கக்கூடிய கலப்படம் என்னன்னா, தரம் குறைந்த ஏலக்காய்களை அதிகமாக சேர்த்துருவாங்க. அதில் இருக்கக்கூடிய வாலட்டைல் ஆயிலெலாம் எடுத்துட்டு சக்கைகளையும் சில நேரங்களில் சேர்க்கக்கூடிய விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். ஸோ தரம் மிக்க ஏலக்காயை நம்ம வாங்கி பயன்படுத்துவதுதான் நல்லது. அதுக்கு எங்கெங்கேயோ நீங்கள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் விளையிற ஏலக்காய் தான் தரத்தில் சிறந்தது. அதாவது நம்ம சேர நாட்டு ஏலக்காய் மிகச்சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோடைக்காலம் வந்துச்சுன்னு வைங்களேன், நிறைய பானங்களை வந்து நம்ம பயன்படுத்துவோம். அதில் மிக முக்கியமான பானம் பானகம்னு சொல்லுவாங்க. அதில் புளி கரைத்த நீர், சீரகம், சோம்பு, அதனோடு இந்த ஏலக்காயும் சேர்த்து பயன்படுத்தும்போது அந்த பானகத்தினுடைய சிறப்பு கூடுதலாக அதிகரிக்கும் சொல்லலாம். இதுவுமே வயிற்று புண்களை தடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பானம். பானகத்தை வெயில் காலத்துலாம் பயன்படுத்தணுன்ட்டு இல்லை, அவ்வப்போது நமக்கு ஊட்டச்சத்து தேவை அப்படின்னா அந்த பானகத்தை நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதை மறக்காமல் ஏலக்காயை சேர்த்துருங்க. எகிப்தியர்கள் சாப்பிட்டு முடிச்சப்புறம் ஏலக்காயை மென்று சாப்பிடக்கூடிய வழக்கத்தை கொண்டிருக்காங்க. என்னன்னா, ஏலக்காயில் இருக்கக்கூடிய கிருமி நாசினி தன்மையால் பற்களில் இருக்கக்கூடிய கிருமிகள் அழிஞ்சிரும் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. நம்ம எகிப்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் மம்மிஃபிகேஷன். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அந்த மம்மிஃபிகேஷனில் மிக முக்கியமான ஒரு பொருளாகவும் ஏலக்காய் இருந்திருக்கு அப்படின்றத நம்ம வரலாற்று நூல்கள் மூலமாக அறிந்து கொள்ளலாம். சைனசைட்டிஸ், தலைபாரம், இந்த மாதிரியான சிக்கல் இருக்கும் பொழுதும் இந்த ஏலாதி சூர்ணம் அல்லது ஏலம் சார்ந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ சுக்கு காப்பி நம்ம தயாரிக்கும் பொழுது கூடவே கொஞ்சம் ஏலம் போட்டு குடித்தோம்னா உடனடியாக தலைபாரமோ தலைவலியோ குறையிறதை வந்து நம்ம பார்க்க முடியும். கிருமி நாசினி தன்மையும் ஏலக்காய்க்கு எக்கச்சக்கமாக இருக்கனால தாராளமாக ஏலக்காயை அடிக்கடி நம்ம பானமாகவோ உணவிலோ சேர்த்து வந்தோம்னாவே நல்ல பலன் தரும். பொதுவாகவே நம்ம எல்லா உணவுலையும் ஏதாவது ஒரு வகையில் ஏலக்காயை சேர்த்துட்டு இருப்போம். பட் அதற்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு தரமான ஏலக்காயை முறையாக பயன்படுத்தோம்னா பல்வேறு பலன்களை இந்த ஏலக்காய் நமக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் ஏலக்காயினுடைய அவசியத்தை புரிந்து செயல்படுங்க. அதிகமாக ஏலக்காய் உணவுகளையும் பானத்திலையும் சேர்த்துக்கோங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த அஞ்சரை பெட்டி பொருளோடு சந்திப்போம். ஸோ இது வரைக்கும் நலக்கண்ணாடி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் பண்ணிக்கோங்க. நலக்கண்ணாடி சேனலுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது, விக்ரம்குமார் ஹெல்த்ன்ட்டு ஒரு யூடியூப் சேனலும் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய ஹெல்த் சார்ந்த அப்டேட்ஸும் ட்ராவல் சார்ந்த அப்டேட்ஸும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு இந்த கண்டென்ட்ஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.